கும்பராசி நேயர்களுக்கான காலபைரவர் மெசேஜ். நீங்க சும்மா இருந்தாலும் உங்க வாய் சும்மா இருக்காது. தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு தேவையில்லாத ஒரு வார்த்தையையும் பயன்படுத்தி உங்களுக்கு நீங்களே ஒரு பிளாக்கேஜை கிரியேட் பண்ணி பிரச்சனையையும் கொண்டு வருவீங்க. இந்த மாதம் நிறைய இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறதுனால காலபைரவர் உங்களோட ஈகோவெல்லாம் விட்டுட்டு சமரசமா, அதாவது சமாதானமா இருந்துட்டு போங்க அப்படின்னு தான் உங்களுக்கான கைடு கொடுத்திருக்காரு. ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எந்த விஷயத்துல தோல்வி அடைஞ்சாலும் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி திரும்ப திரும்ப எழுந்து எழுந்து ஒரு விஷயத்த சக்சஸை நோக்கி ஓடிட்டே தான் இருப்பீங்க. அதே மாதிரி தான் ஃபீனிக்ஸ் பறவை எப்படி வந்துட்டு விட்ட இடத்துல இருந்து திரும்ப வந்து பறக்கிறதுக்கு ஆரம்பிக்குமோ, விட்ட இடத்துல இருந்தே அந்த பிரச்சனையையும் திரும்ப தொடங்குறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஸோ நல்ல விஷயங்கள்ல உங்களோட எனர்ஜியை நீங்க ஃபோக்கஸ் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்க இந்த மாதம் ட்ரை பண்ணலாம். காலையில எழுந்த உடனே நான் நல்ல விஷயங்கள் மட்டுமே யோசிக்கிறேன், நல்ல வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்துறேன், நல்ல ஆத்மாக்களை மட்டுமே நான் இன்னைக்கு சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அழகான இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ்லாம் எழுதி வச்சுட்டு காலையிலயும் சொல்லுங்க, நைட்டும் சொல்லுங்க. இந்த மாதிரி ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருக்கும்போது உங்களை நீங்களே வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். சரி, ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அப்படின்னு சொன்னேன், நல்ல விஷயங்கள் எங்களுக்கு நடக்குமா நடக்காதா இந்த மாதம் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்காகவும் காத்துட்டு இருக்கு. விட்ட இடத்துல இருந்து திரும்ப திரும்ப நல்ல விஷயங்களை மட்டுமே தொடங்குங்க. பிரச்சனைகளை மறந்துட்டு மன்னிச்சுட்டு அடுத்த வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த மாதம் நிறைய கிரே கலர் ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதம் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த பர்டிகுலர் கலர் வந்து உங்களை சுத்தி இருக்க அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது தேவையில்லாத வார்த்தைகள் நீங்க பேசுவீங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த வார்த்தையிலேருந்து உங்களை கண்ட்ரோல்டா வைக்கிறதுக்கு இந்த கலர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கமெண்ட் செக்ஷன்ல ஃபீனிக்ஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க.